வணக்கம். வாழ்க்கை வாழ்க்கையை வழிநடத்துவது எப்படி? ஒரு மனிதன் கடவுளிடம் கேட்டான், என்னுடைய வாழ்க்கையை எப்படி வழிநடத்துவதென்று. கடவுள் சொன்னார், உன் அறையை செக் பண்ணு என்று. அவனுடைய அறை எல்லா பதிலும் சொன்னது. மேற்கூரை சொன்னதாம், உன் எண்ணங்களை உயர்வாக வை என்று. காத்தாடி சொன்னதாம், என்ன மாதிரி குளிர்ச்சியாய் இருக்க வேணும் என்று. கடிகாரம் சொன்னதாம், நேரத்தை மதிக்கணும் என்று. கலண்டர் சொன்னதாம், என்ன மாதிரி தினமும் புதுப்பித்து கொள் என்று. மணிப்பர்ஸ் சொன்னதாம், வருங்காலத்திற்காக காசை சேமித்து கொள் என்று. கண்ணாடி சொன்னதாம், உன்னை மட்டும் பார் என்று. விளக்கு சொன்னதாம், என்ன மாதிரி அடுத்தவர் வாழ்வில் ஒளியேற்று என்று. ஜன்னல் சொன்னதாம், பரந்த மனப்பான்மையாக இரு என்று. தரை சொன்னதாம், எப்பவும் கீழே பணிவாக இரு என்று. படிக்கட்டு சொன்னதாம், வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் ஏறும் போதும் கவனமாக அடியெடுத்து வை என்று. இதுபோல வாழ்க்கையில் அனைவரும் கடைப்பிடித்து வந்தால் மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.